Hi, I am doctor Sai Subbulakshmi Kanagaraj. நிறைய பேர் வந்து இந்த வெயிட் லாஸ்க்காக கேட்டவங்க, வெயிட் லாஸ்க்கு நம்மக்கிட்ட பவுடர் வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா ரிசல்ட்டு நிறைய கொடுத்துருக்காங்க. பட் வீட்லேயே நம்ம சிம்பிளாக செஞ்சுக்கிற மாதிரி ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு நிறைய டிப்ஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அக்குப்ரெஷர்லேயோ இல்லை இயற்கையாக நம்ம வந்து செய்துக்கக்கூடிய வீட்லேயே செய்துக்கக்கூடிய ஒரு ரெமெடிஸோ நம்ம வந்து சொல்லியிருக்கோம். பட் இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, வெயிட் லாஸ் அப்படிங்கிறது ஒரு மேஜிக் மாதிரி இன்றைக்கி நம்ம சாப்பிட்டோம்னா நாளைக்கே வெயிட் லாஸ் ஆகிடணும், அது வந்து கண்டிப்பாக முடியாது, இம்பாசிபிள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு வாரத்துலேயே வந்து இத்தனை கேஜி குறையுது அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து not for healthy. ஹெல்த்துக்கு நல்ல விஷயம் கிடையாது அப்படிங்கிறத தாண்டி கண்டிப்பாக அதில் வந்து ஒரு சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக இருக்கும். ஒரு கிராஜுவலாக தான் நமக்கு வந்து வெயிட் வந்து குறையணுமே தவிர சடனாக வந்து வெயிட் குறையிறது அப்படிங்கிறது ஹெல்த்தான விஷயம் கிடையாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை நீங்கள் எப்போவுமே சூஸ் பண்ணாதீங்க, அது தப்பான விஷயம். கூகுளில் பார்த்தேன் இல்லை யூடியூப்பில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு டாக்டரோட அட்வைஸோடு இருக்கிறது ரொம்ப பெட்டர். பொதுவான ஒரு மெடிசன் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்கு எடுத்துக்கிறோம், நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறோம். அது நம்மளுடைய உயிர் சம்மந்தமான விஷயம், நம்ம ஹெல்த் சம்மந்தமான விஷயம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேக்கான விஷயத்தெல்லாம் பண்ணாமல் ஒரு டாக்டரோட அட்வைஸோட இல்லை நல்ல ஒரு அனுபவம் வாய்ந்தவர்களோட அட்வைஸோட நீங்கள் அதை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டான விஷயம். ஸ்வீட்டு, இந்த ஸ்வீட்டை நீங்கள் வந்து முற்றிலும் தவிர்க்கும் பொழுது கடைகளை வாங்கி கண்ட ஸ்வீட்டும் சாப்பிட்றது, வீட்லேயும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டு காஃபியில் குடிக்கிறது, இந்த மாதிரி நம்ம ஸ்வீட் அதிகமாக சேர்த்துக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயிட் லாஸ் வந்து சீக்கிரம் வந்து இந்த வெயிட் லாஸ் ஏற்படாது. ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா நிறைய நீங்கள் வந்து முயற்சி எடுக்கணும். ஒரு விஷயத்த சொன்னால் அதை ப்ராப்பராக நீங்கள் ரெகுலர் பண்ண மாட்டேங்கிறீங்க. 4 நாள் பண்ணேன், 10 நாள் பண்ணேன், இந்த ஜூஸ் குடித்தேன், அந்த ஜூஸ் குடித்தேன், எக்ஸசைஸ் பண்ணேன், எத்தனை நாள் செஞ்சீங்க? 10 நாள், மிஞ்சி போனால் 15 நாள், அதுக்கு மேலே செய்யறது இல்லை. அப்போ ஒரு விஷயத்தை ரெகுலர் பண்ணும்பொழுது தான் அது சரியாகும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் பண்ணுற விஷயத்த ரெகுலர் பண்ணுங்கள். அக்குப்ரெஷர் பாயிண்ட்டாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ஜூஸாக இருக்கட்டும். இது நைட்டில் நீங்கள் இப்போ ஒரு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தண்ணியில் வந்து சோம்பு அல்லது சீரகம், ஒரு நாள் பட்டை, ஒரு நாள் ஏதாவது ஒரு ஹெர்பல் வந்து நீங்கள் போட்டு வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை மூடி வச்சுருங்க. காலையில் எழுந்து அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு அதில் warm condition, not hot water, warm water நான் சொல்கிறது எப்போவுமே குடிக்க சொல்கிறது. வார்ம் பண்ணிவிட்டு குடிக்கிற பதத்துக்கு வார்ம் பண்ணிவிட்டு அதை நீங்கள் எடுத்து அதில் லைட்டாக கொஞ்சம் ஹனி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குடிச்சிக்கலாம். ஹனி வேணானாலும் நீங்கள் அப்படியே நீங்கள் குடிச்சிட்டு நீங்கள் ஒரு வாக்கிங் போங்க. ஒரு 10 மினிட்ஸ் ஆகுது நல்ல ஸ்வெட்டிங், நல்ல வியர்வை வர அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒர்க் அவுட் பண்ணுங்கள், ஒரு வாக்கிங் பண்ணுங்கள். நம்ம உடம்புலேருந்து ஸ்வெட்டிங் எந்த அளவுக்கு வெளியேறுதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய தேவையில்லாத கழிவுகள், தேவையில்லாத கொழுப்புகள், டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிறதுனால நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். உள்ள உள்ள இன்டர்னல் ஆர்கன்ஸும் ஒரு எனர்ஜெட்டிக்காக ஹெல்த்தியாக இருக்கும். நிச்சயமாக இது வந்து வெயிட் லாஸ் பண்ணும்போது ஒரு ஹெல்த்தியான ஒரு வெயிட் லாஸாக இருக்கணுமே தவிர வெயிட் லாஸ் பண்ணதுக்கு பிறகு எனக்கு அதை பண்ணுது இதை பண்ணுது அப்படின்னு ஒரு சைடு எஃபெக்டோடு பண்ணிக்க வேண்டாம். நன்றி.